யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாயை பிறப்பிடமாகவும் சுழிபுரம் வெள்ளவத்தை ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு கந்தையா சிவனேசன் அவர்கள் இருபத்தி ஒன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா தையல் நாயகி தம்பதியினரின் அன்பு மகனும், ஆர் கே சுப்பிரமணியம் பத்மாவதி தம்பதியினரின் அன்பு மருமகனும், பத்மராணி அவர்களின் அன்பு கணவரும், சிவதர்ஷினி சிவதாரணி பிரணவன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சத்யநாராயணா வரகுணன் ஆகியோரது பாசமிகு மாமனாரும், தியாகராஜா தனலட்சுமி காலம் சென்ற மங்களராணி ராசரத்னம் தயாபரன் பராசக்தி ராதா ராஜசேகரன் ஆகியோரது அன்பு சகோதரரும், சரோஜினி தேவி ராஜவேல் யோகேஸ்வரன் சாந்தகுமாரி சுலோஜனா பரமேஸ்வரன் Maheswaran Rajini R K S Arunmozhi Thevan ஆகியோரது மைத்துனரும், அனுஷியா அவர்களின் சகலனும், அபினவ் அவர்களின் அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.